அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசு, திமுக அரசு, கலைஞர் கனவு இல்லம் கிராம மக்கள், ஏழை எளிய மக்களுக்கு தாங்கள் வழங்கியதில் வரவேற்பு தக்கது. ஆனால் அவர்களே நீங்கள் கொடுக்கும் அந்த தொகை பற்றாக்குறையாகத்தான் இருக்கும், முழுமையாக கட்ட இயலாது. அவர்கள் கடன் வாங்கித்தான் அந்த வீட்டை கட்ட வேண்டும். 21க்கு 17 என்ற அளவில் நீங்கள் கொடுத்தாலும் அதை கட்டுவதற்கு சுமார் 7 லட்சம் வரை வரும். நீங்கள் கொடுப்பது 3,50,000. மீதி தொகையை அவர்கள் கடன் வாங்கித்தான் கட்ட வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு இந்த காசோலையை ஒவ்வொரு முறை நீங்கள் ஏற்றும் பொழுது அரசு அதிகாரிகள் ஓவர்ஸ் அவர்கள் கூடவே ஃபோட்டோ எடுக்கும் நபர் அவர்களிடம் ஒவ்வொரு முறையும் ரூபாய் 500 முதல் 1500 வரை அந்த பணத்தை ஏற்றுவதற்காக வாங்குகின்றனர். மற்றும் பணியை முடித்து அந்த கலைஞர் கனவு இல்லம் என்ற ஃபோட்டோ, கலைஞரினுடைய ஃபோட்டோ மேலே ஒட்டுவதற்காக அந்த ஃபோட்டோவுக்கு 2000 ரூபாய் பெறுகின்றனர். இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கட்சி சார்பாக இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். இதே நிலை தொடர்ந்தால் பொதுமக்களை திரட்டி வேடசந்தூர் ஒன்றிய அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் செய்வோம் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வேடசந்தூர் ஒன்றிய குழு சார்பாக எச்சரிக்கின்றோம். தமிழக அரசு, திமுக அரசு முறைகேடு நடப்பதை தவிர்க்க வேண்டும். இல்லையேல் போராட்டம் நடைபெறும். நன்றி தோழர்களே.